என்னதான் நான் டெய்லி மாஞ்சி மாஞ்சி நெட்டு யூஸ் பண்ணாலும் என்னோட இன்டர்நெட் காலியே ஆக மாட்டேங்குதுப்பா. இதனால டெய்லி 1 GB வரைக்கும் வேஸ்ட்டாகவே வந்து போகுது. இதுக்கு ஒரு வழியே இல்லையா? இப்படி வந்து நம்மள நிறைய பேர் வந்து புலம்பிருப்போம். இந்த மாதிரி புலம்புறவங்களுக்கு தான் நீங்கள் கவலைப்படாதீங்கப்பா, உங்களுக்கு நாங்கள் இருக்கோம். நீங்கள் யூஸ் பண்ணாமல் நெட்டு நிறைய வேஸ்ட்டாக வச்சுருந்தீங்க அப்படின்னா எங்களுக்கு கொடுங்க, நீங்கள் சும்மாலாம் கொடுக்க வேணாம், உங்களுக்கு நாங்கள் காசு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் அது என்ன கம்பெனி அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். இந்த ஒரு விஷயத்தை கேட்டவுடனே எந்த கம்பெனிப்பா இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. கிராஸ் அப்படின்ற கம்பெனி தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்கங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் நிறைய இன்டர்நெட் வந்து யூஸ் பண்ணாமல் வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, இந்த இன்டர்நெட்டை எங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் இதை யூஸ் பண்ணி நிறைய டேட்டாஸை வந்து கலெக்ட் பண்ணிக்குவோம், இது எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும், உங்களோட இன்டர்நெட்டை நாங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பணமும் வந்து கொடுத்துருவோம்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து கேட்டவுடனே உங்க எல்லாத்துக்கும் ஆச்சரியமா வந்திருக்கும், இவங்க கிட்ட இல்லாத நெட்டா நம்ம கிட்ட வந்திருக்கு. ஏன்னா பெரிய பெரிய கம்பெனிஸ் கிட்ட எவ்வளோ இன்டர்நெட் ஃபெசிலிட்டி இருக்கும், அப்புறம் எதுக்கு நம்ம கிட்ட நெட்டு கேட்குறாங்க அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. இதுல தாங்க பெரிய விஷயமே இருக்கு. இந்த மாதிரி கம்பெனிஸ்க்கு தேவை நம்மளோட இன்டர்நெட் கிடையாது, நம்மளோட ஐபி அட்ரஸ். என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த கிராஸ் மாதிரி கம்பெனிஸ்லாம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கம்பெனிஸ்க்கு வந்து டேட்டாஸ் கொடுக்கறது தான் இவங்களோட வேலை. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட வேலை என்ன, நம்ம ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்குறோம் அப்படின்னா டப்புன்னு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து பதில் சொல்லிடுறோம். அந்த ஒரு ப்ராசஸ் சின்னதாக இருந்தால் கூட அதுக்கு பின்னாடி நிறைய ஸ்டெப்ஸ் வந்து இருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ நிறைய விஷயங்களை வந்து டேட்டாஸை வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. அந்த டேட்டாஸை வந்து கலெக்ட் பண்ணி அதை சார்ட் பண்ணி தான் இந்த மாதிரி ஒரு ஆன்சரை வந்து நமக்கு வந்து கொடுக்குது. அதனால இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கம்பெனிக்கு வந்து இது மாதிரி நிறைய கம்பெனிஸ் வந்து டேட்டா கொடுப்பாங்க. டேட்டா கொடுக்கும்போது இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இது மாதிரி வெப்சைட்டில் வந்து நிறைய சர்ச் பண்ணுவாங்க. இவங்க ஒரே ஐபி அட்ரஸை வச்சு இந்த மாதிரி நிறைய வெப்சைட்டில் சர்ச் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஐபி அட்ரஸ் வந்து பிளாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால தான் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் எங்களுக்கு வந்து நெட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட நெட்டை வாங்குற மாதிரி வாங்கி நம்மளோட ஐபி அட்ரஸை யூஸ் பண்ணி டேட்டாஸ் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி இவங்க வந்து ஏஐ கம்பெனிக்கு வந்து கொடுத்துருவாங்க. இந்த ஒரு விஷயத்த சொன்னோடனே ஒரு சில பேர் கேஷுவலாக வந்து நினைக்கலாம், நம்மளோட ஐபி அட்ரஸ் தானப்பா, யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணிட்டு போட்டோம், இதனால நமக்கு என்ன கவலை, வெட்டியா போகிற நெட்டுக்கு நமக்கு காசு கிடைக்குதுல்ல அப்படின்னு நீங்கள் வந்து அசால்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா இங்கே தாங்க பிரச்சனையே வந்து ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா அவங்க ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்மளோட இன்டர்நெட்டை யூஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு லிங்க் மாதிரி வந்து சென்ட் பண்ணுவாங்க. அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணி நம்ம டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட கம்ப்யூட்டரை அவங்க முழுக்க முழுக்க வந்து அக்சஸ் பண்ணிடுவாங்க. நம்ம கம்ப்யூட்டரில் உட்காந்து நம்ம என்ன வேலையெல்லாம் வந்து பார்க்குறோமோ அதே வேலையை அவங்களும் வந்து பார்க்க வாய்ப்பு இருக்குது. நம்மளோட பர்சனல் ஃபோட்டோஸ்லேருந்து எல்லாத்தையுமே வந்து அவங்க ஈஸியாக அக்சஸ் பண்ணிடுவாங்கங்க. இதனால தான் நம்மளோட ஐபி அட்ரஸை வந்து இந்த மாதிரி கொடுக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறோம். இது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஐபி அட்ரஸை யூஸ் பண்ணி அவங்க ஒரு சில இல்லீகலான வேலைகள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கூட வந்திருக்கு. இதனால தான் கிடைக்கிற கொஞ்ச நஞ்ச காசுக்கு போய் இது மாதிரி நம்ம ரிஸ்கான வேலைகளில் வந்து ஈடுபடக்கூடாது அப்படின்றது தான் நம்மளோட கருத்தாக வந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்த சொன்ன உடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், சரிப்பா இந்த கம்பெனி வந்து வெட்டியா போகிற நெட்டுக்கு காசு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களே, அது எம்புட்டு காசு, அதையாவது சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையிலே இந்த காசெல்லாம் வந்து நிரந்தரமானு சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வெட்டியா போகிற இன்டர்நெட்டை வந்து கொடுங்க, அந்த இன்டர்நெட்டுக்கு நாங்கள் பாயிண்ட்ஸ் மாதிரி காயினை வந்து கொடுத்துருவோம், அந்த காயின் ஆடாக ஆடாக உங்களோட பணமும் ஆடாகும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்கங்க. இது எப்படி கான்செப்ட்டு? நம்ம துணி எடுக்கலாம் போகும்போது நமக்கு பாயிண்ட்ஸ்ன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு சர்டைன் பாயிண்ட் வந்தவுடனே நமக்கு ஏதாவது ஒரு பொருள் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி கான்செப்ட் தான். இதில் பணமும் நிரந்தரம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. இப்படி இருக்கிற விஷயத்தில் போய் நம்ம இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்கலாமா? அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது தாங்க நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.